வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு ஒரு நண்பருக்கு, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பணிவாக பேசுங்க, பணிவாக நடந்துக்கங்க, அதனால் எல்லா காவல்துறை அதிகாரிகளும் உங்கள் காலை தொட்டு கும்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் வந்து பதிவு போட்டிருந்தார். அந்த நண்பருக்கு என்னுடைய பதிலடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் கூட ஆகலை, நகை திருட்டு வழக்கில் அடித்து கொன்னாங்கல்ல ஒரு அப்பாவி இளைஞரை, கல்யாணம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு பேர் கூட ஏதோ அஜித்குமார்னு நினைக்கிறேன். ஒரு பொய்யான தகவலுக்காக அடித்து கொன்னாங்கல்ல, அந்த நண்பர் வந்து நான் திருடலைங்க, எனக்கு அந்த நகைக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்ட்டு எந்த அளவுக்கு பணிவாக அவர் சொல்லியிருப்பார். அப்போல்லாம் வந்து அவனை தாக்கின இதே தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிச்சு சொல்லியா? இதுக்கு மட்டும் உன்னால் பதில் சொல்ல முடியாது. ஆ சரி, நீங்கள் வந்து எத்தனை காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பணிவாக பணிஞ்சு காலை தொட்டு கும்பிட்டு கேஸ் இல்லாமல் போயிருக்கிறீங்க? அந்த நபர் யார் அப்படின்ட்டு இந்த பாருங்க, இதா இப்போ அந்த வீடியோவில் போட்டு விட்றேன் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே உங்களோட கருத்தை சொல்லுங்கள் நண்பர்களே.